இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ஒரு பொருளை அன்பாக்ஸ் வந்து பண்ண போகிறோங்க. இதோட மதிப்பு 75,000 ரூபாங்க. இதை ஓப்பன் பண்ணி என்னென்னா வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். இது வந்து வேறு எதுவும் இல்லை, metal detector தாங்க இதுக்குள்ளே இருக்குது. இதுக்கு முன்னாடி ஒரு metal detector வச்சுருந்தோம்ல, அதை வச்சு ஏகப்பட்ட பொருளை தேடி எடுத்திருப்போம். அதே மாதிரி தான் இதுவும். இது வந்து கொஞ்சம் அட்வான்ஸ்டு மாடலுங்க. இதை வச்சு ஒரு புதையல் வேட்டையை ஸ்டார்ட் பண்ணிடலாம். இது mdregion.in தான் பர்ச்சேஸ் பண்ணி வாங்கினதுங்க. இதில் ஏகப்பட்ட மாடல் அவைலபிள் இருக்குது. நம்மளுக்கு எந்த மாதிரி டைப் தேவையோ அதை வந்து வாங்கிக்கலாம். எனக்கு வந்து இந்த மாடல் வந்து கரெக்டாக இருக்குன்னு தோணுச்சுங்க. ஸோ அதனால் இதை வந்து பர்ச்சேஸ் வந்து பண்ணி வந்து வாங்கினேன். சரி ஓகேங்க, இதை வந்து ஓப்பன் பண்ணி வெளியே வந்து எடுத்துக்கலாம். இது வந்து கொஞ்சம் அட்வான்ஸ்டு டெக்னாலஜினா நிறைய யூஸ் பண்ணியிருக்காங்கங்க. 3 வருஷம் வாரண்டி தந்துடுறாங்க. லைட் வெயிட்டாக இருக்கும். அது போக நாய்ஸ் கேன்சலேஷன் இருக்குது. அந்த அக்யூரேசினா அந்த இதில் கரெக்டாக வந்து வருங்க. அது போக இது IP68 rating வந்து தந்திருக்காங்க. அந்த முன்னாடி உள்ளது தண்ணியில் வந்து முக்கியம் வந்து கூட எடுத்துக்கலாம். அது போக பேட்டரி லைஃப்னால் நல்லா இருக்குங்க, கொஞ்சம் கரெக்டாக இருக்கும்னு எனக்கு தோணுச்சு. இந்த டிஸ்பிளேயுமே சூப்பராக இருந்துச்சா. ஸோ அதனால் வந்து எப்படி இருக்குன்னு தெரில, பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணி எப்படி இருக்குன்னு அதை ஃபீல் பண்ணி பார்க்க போகிறோம். இதுதாங்க நம்மளுக்கு வந்தது. இதை வந்து பாருங்கள், நம்மளுக்கு ஒரு கேபிள் இருக்குது, சார்ஜ் ஏற்றிக்கலாம். அது போக வந்து பார்த்திங்கன்னா அந்த இதை முன்னாடி உள்ளதை கனெக்ட் பண்ணுறது. அது போக 2 பைப்பு தந்திருக்காங்க. அதுக்கடுத்து LCD டிஸ்பிளேயோடு சேர்த்து ஹேண்டிலோடு சேர்த்து வந்து இருக்குங்க. இது வந்து லெஜெண்ட் வந்து முன்னாடி வந்து போட்டிருக்கு பார்த்தீங்களா. இதுதான் டிஸ்பிளே உள்ளது. பட்டன்ஸ்னால் வந்து அங்கே கிளிக் பண்ணி நம்ம வந்து அந்த இதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். சரி ஓகே, இது இருக்கட்டும். அது போக முன்னாடி வந்து நம்மளுக்கு வந்து அந்த இதில் தான் காப்பர் ராட் மாதிரி உள்ளக்க இருக்குங்க. அதுதான் நல்லா ரேஞ்சை வந்து அடியில் எவ்வளவு மெட்டல்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்கு கரெக்டாக இருக்கும். சரி ஓகே, இதுதான் IP68 rating. So தண்ணியில் லைட்டாக முக்குனாலும் எதுவும் ஆகாது. அதுக்கடுத்து இதை வந்து ஃபிட் பண்ண போகிறோம். ஃபிட் பண்ணுறது ஈஸி தான். ஜஸ்ட் வந்து அந்த ஸ்டிக்கனா மாட்டி விட்டுட்டு அதில் வந்து மாட்டி விட்டுட்டோம் அப்படின்னா முடிஞ்சிருச்சு. அந்த கிளிப் மாதிரி டைப் தான் தந்திருக்காங்க. நம்மளுக்கு அட்ஜஸ்ட் பண்ணுறதும் ஈஸியாக தான் இருக்குங்க. அதுக்கடுத்து முன்னாடி உள்ளதை வந்து அந்த இதை வந்து மாட்டி விட்டுட்டு அந்த மேலே வந்து கேபிளை வந்து அதோட சேர்த்தாப்புல அட்டாச் பண்ணி விட்டோம் அப்படின்னா இது வந்து முடிஞ்சிடும். சரி ஓகே, இதை வச்சு ஏதாவது ஒன்று சர்ச் பண்ணி பார்க்கலாங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து ஃபுல்லாக அசம்பிள் வந்து பண்ணிட்டோம். நல்லா வெயிட்டாகவே இருக்குங்க. சர்ச் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி ஈஸியாக வந்து இருக்குது. இது வந்து ஆன் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இதை வந்து பவர் பட்டனை வந்து கிளிக் பண்ணோம்னா அந்த லோடிங் ஆகுது. இப்போ அதுக்கடுத்து ஆன் ஆயிரும். ஆனால் அதுக்கடுத்து என்னென்ன மோடில் நம்ம சர்ச் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாமே வந்து இதில் செட் பண்ணிக்கலாங்க. நல்லா இருக்குங்க. இப்போ ஆன் ஆயிடுச்சு, ஒரு சவுண்டு கொடுத்துச்சு பார்த்தீங்களா. இப்போ வந்து பாருங்கள், இப்போ நார்மலாக 1ன்னு காட்டுது. கீழே வந்து வைக்கிறப்ப கொஞ்சம் வேல்யூனா மாறும். இப்போ நம்ம அந்த வேல்யூ வந்து எவ்வளோ எவ்வளோ காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே அந்த மோடில் வந்து செட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து மேலே வந்து ப்ளஸ் வந்து கொடுக்குறோம் அப்படின்னா அதை இன்க்ரீஸ் பண்ணுறது. அது போக இந்த கோல்டாக, அது போக வந்து இந்த இதில் வந்து தங்கம் அந்த மாதிரினா அந்த இதுக்கு ஏற்ற மாதிரி இதில் லோட் ஆகி காட்டும்னு நினைக்கிறேன். அது போக இதில் வந்து ஆப்ஷன்ஸ் வந்து நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். இதை கிளிக் பண்ணுற பண்ணுற ஒவ்வொன்றும் சேஞ்ச் ஆகுது அந்த மோடு. அது போக வந்து இதை கிளிக் பண்ணுறோம்னா மேலே வந்து பாருங்கள் எந்த இடத்துல தேடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன்ஸு. இதுனா மணலில் தேடுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்று. இது மணல் கிட்ட தான் நம்ம தேட போகிறோம். பாருங்கங்க, கீழே காங்கிரீட் போட்டிருப்பாங்களா, அதோட இதை சிக்னல்லாம் காட்டுது பாருங்கள், 55 காட்டுது. ஸோ அந்த இதுக்கு ஏற்ற மாதிரி வச்சு நம்ம வேல்யூ வச்சு எங்கெங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இது பண்ணலாம். பாருங்கங்க எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். சவுண்டுமே நல்லா இருக்குது.
Sound tick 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 டிக்குன்னு கேட்குது. அதுக்கடுத்து நம்ம போகிறதுக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்துக்கலாம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை வச்சு சர்ச் பண்ணி பார்க்கலாம் எப்படி எப்படி காட்டுதுன்னு பார்க்கலாம். இது வந்து ஒரு ஆற்றுப்பாலம் கிட்ட தான் வந்திருக்கோங்க. எதுக்காகனா இங்கே வந்து கொஞ்சம் நிறைய திங்ஸை அடிச்சுட்டு வந்திருக்கலாம். ஏதாவது மெட்டல்ஸ் வந்து நம்மளுக்கு கிடைக்குமா அப்படின்னு சொல்லி தான் இன்றைக்கி வந்து சர்ச் பண்ணி வந்து பார்க்க போகிறோம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து சர்ச் பண்ணி பார்க்கலாம் என்னென்னா நம்மளுக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா வந்து ஷேர் பண்ணுறேன். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே வந்து நம்ம வந்து போக ஆரம்பிச்சிடலாம். வாடா, இப்போ நார்மலாக வைக்கிறேன். இப்போ வந்து நான் மோடு வந்து சும்மா மணல் அந்த மாதிரி உள்ள இடத்துல தான் வச்சுருக்கேன். நான் இங்கே மணலாக இருக்கனால இப்போ இங்கே ஏதோ காட்டுது, இங்கே ஏதோ காட்டுதுங்க. வேல்யூ வந்து அதிகமாக காட்டுது இந்த இடம். சரி, இந்த இடத்துல கொஞ்சம் அதிகமாக இருக்குது, ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
பிச்சை எடுத்துடா.
என்ன சிப்பியாக இருக்குங்க. நாங்கள் தோன்றதுக்கு எதுவும் எடுத்துகிட்டு வரல. ஏய் இருக்குடா ஏதோ, ஆனால் சிப்பியாக தான் இருக்குது. இந்த இடத்துல தான் ஏதோ காட்டுது. இந்தா வேல்யூவை பாருங்கள், கரெக்டாக இந்த இடம், இந்த இடத்துல தான், இந்த இடத்துல தான் காட்டுது. ஓடாதாண்டா ஓட இது. இங்கே இங்கே
விடு விடு.
ஏதோ ஒன்று சின்ன ஆப்ஜெக்ட் ஏதோ இருக்குது. இரேன் இப்போ பாரேன், இங்கே தான். ஏய் இருக்குடா காயினு, துருப்பிடிச்ச காயினுங்க.
இந்த
அது எத்தனை ரூபா? 10 ரூபாயா?
10 ரூபா மாதிரி தான் இருக்குது.
10 ரூபா, 10 ரூபா காயின் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. ஸோ பார்த்தீங்களா, காயின் வந்து இதாக இருந்தானே ஈஸியாக வந்து கண்டுபிடிச்சிருது. ஆனால் அது ஆற்றுப்பாலத்துக்கு கீழே வந்து நல்லா இதாக இருந்திருக்கு. ஒரு காயின் கிடச்சிருக்கு. கடைசி என்னென்னா கிடச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இங்கே எதுவும் காட்டுதா? அந்த வேல்யூ வந்து அதிகமாக காட்டலை, கம்மியாக தான் இருந்துச்சு. இப்போ வந்து அதிகமாக காட்டினேன்னு நம்ம எடுத்துட்டோம். இதே மாதிரி ஒவ்வொரு இடமா சர்ச் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், ஏதாவது கிடைக்குதா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இங்கேனா காட்டலை.
இது ஏதோ காட்டுது, புதுசாக ஏதோ காட்டுது. மாலைனா போட்டிருக்காங்க இங்கே. ஆனால் இங்கே சிப்பி மாதிரி உள்ளது நிறையா இருக்குது. ஏய் இங்கே ஏதோ காட்டுதுங்க. வேல்யூ இங்கே அதிகமாக காட்டுது. ஏ மார்ச்சலம் கரெக்டாக இங்கே, இது கீழே, இந்த கல்லுக்கு கீழே, இந்த கல்லுக்கு கீழே சர்ச் பண்ண குத்து இதாக கிடைக்குதான் பார்க்கலாம். இது இன்னொரு எடுத்து பார்க்குறேன்.
ம்.
இங்கே தான், இங்கே தான், இங்கே தான், இங்கே தான், கரெக்டாக அந்த இடத்துல பாரு ஏதாவது கிடைக்குதான்னு. கொஞ்சம் ஆழம்தான் காட்டு, அதில் ரேஞ்ச் வந்து கம்மியாக தான் காட்டுது. தோண்டு இங்கே காட்டுதுடா.
இதா இருக்குல்ல.
இருக்கா? காயின் தானே?
And dollar.
dollar, Dollar, சாமி டாலருங்க. ஆனால் செம்மையாக தாகி போய் கிடக்கு. இதையும் எடுத்து வச்சிருக்கலாம். கண்டிப்பாக கடைசி வந்து நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். இதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு. ஆனால் காப்பர் மாதிரி தெரியுது. காப்பரா? சரி. ஆனால் ஒரு டாலர் இது. இப்போதைக்கு நம்மகிட்ட வந்து ஒரு காயினும் டாலரும் கிடச்சிருக்கு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நிறைய இடம் சர்ச் பண்ணி பார்க்குறோம், ஏதாவது கிடைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரெண்டு வந்து செக் பண்ண போகிறான்.
ஹாய், நான் செக் பண்ணி பார்க்குறேன், எனக்கு என்ன கிடைக்குன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம்.
ஆ சரி, செக் பண்ணி பாரு, எங்கேயாவது சவுண்டு கேட்டுச்சுன்னா சொல்கிறா.
ஆ கண்டிப்பா.
வேல்யூ டீப்பாக போல்
ம். எவ்வளோ காட்டணும்?
ஒரு 50க்கு மேலே போயிடுச்சுன்னா காட்டும். 50க்கு மேலே டெப்த்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதுனா இதை கொஞ்சம் பக்கத்துலேயே அப்படியே கொண்டு போ. ஆ காட்டுது. அங்கே கொஞ்சம் கொஞ்சம் கீழே கொண்டு போ, கொஞ்சம் அப்படியே பக்கத்தில் சுற்று. ஆ வழி விடு.
ம்.
இங்கே காட்டுது.
ஆ.
இரு கொஞ்சம் தோண்டிக்கலாம். இப்போ
ஆ இதான்டா விஜய், கரெக்டாக அங்கே தான்டா. ஆ
கரெக்டாக இங்கேண்ணா. அப்பா உடையுது. வா இப்போ கவி. ம் இதே இடம்தான்.
இதே இடம் தான். ஒரு
எடுத்துக்கோ.
ம்.
ம் ஆ காட்டு. ம் ம் 60. ஏய், ஆனால் திடீர்னு காட்டுது, திடீர்னு பாட்டில் இந்த ஒரு அலுமினியம் அந்த இது இருக்குல்ல,
ம்.
எப்படி காட்டுது பாரு அந்த இதில். அதை காட்டு, தோண்டுங்க. எனக்கு தெரிஞ்ச அதாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். கையை எடுத்துக்கோ. ஏ 60டா, 60 காட்டுது. தோண்டு. ஏ இங்கே காட்டுது, இங்கே இங்கே. அங்கே இல்லை, இங்கே. ஏ காயினா? எத்தனை ரூபா?
1 ரூபா.
1 ரூபா. சரி, அதை எடுத்து வை. நல்லா ஆனால் துரு பிடிச்சதாக இருக்குது
பாட்டில்
பாட்டில்.
பாட்டில் நல்லா இருக்கு.
இங்கே நம்ம நேரம் தோண்டி பார்த்தோம், சவுண்டு கேட்குச்சு. ஆனால் இங்கே காட்டுது பாரு. அப்பா இந்த மாதிரி இங்கே காட்டு. அந்த இரு இரு அந்த இதை மட்டும். ஏ கைட்டை எடுக்காத.
காட்டுது.
ஆனால் 55 காட்டுது.
அந்த கல்லு தான் ஒரு நிமிஷம் காட்டுதுடா.
கல்லா இல்லை ஏதாவது கொக்கி ஆல்ரெடினா அந்த மாதிரி இருக்கும்.
ஆ.
ஜிப்பு இந்த மாதிரி இருந்திருக்கலாம்னு நினைக்கிறேன்.
காட்டுதா?
ஆ இந்த இடம் தான் காட்டுது.
ஆனால் சேலை இருக்குடா, வா.
வெளியீடு இங்கே தான். ஏ சார். ஆ ஆ இங்கே பாரு.
ஆமாம், 50, 60.
ஆ
ஆ விஜய் வேணாம், அங்கே வேணாம், சேலையா இருக்குடா.
வேண்டாம்மா.
இங்கே இல்லை, இதாண்டா காட்டுது வேல்யூ அதிகமாக காட்டுதுடா. 60. என்னது காயினா?
காயின்டா.
இரு அப்படியே இருக்கட்டும். ஒரு காயின் கிடச்சிருக்குங்க. நல்லா. ஆனால் பித்தளை காயின் தான், டாலரா என்னன்னு தெரில, பார்க்கலாம். இதை போய் பார்க்கலாம். ஏய் காயின் தான்டா அது, 50 பைசான்னு நினைக்கிறேன். 50 பைசா காயினா? சரி, அதை கழுவுனா தான் தெரியுங்க. ஏய் பைசாடா, 1 பைசாடா. இந்த வாருங்கங்க, 1951. பரவாயில்ல. அது ஒரு பைசாங்க. இவ்வளோ நேரம் தேடினதுக்கு இங்கே பாருங்க, இங்கே ஒரு பைசா கிடச்சிருக்கு. கையினா நடுங்குது, எதுக்காகனா பாருங்களேன், ரத்தம் அந்த அளவுக்கு ஆகி இதாகி எப்படியோ கஷ்டப்பட்டு தோண்டி இந்த இது ஒரு காயின் கிடச்சிருக்கு. சரி ஓகே, சரி வேறு ஏதாவது கிடைக்குதான்னு பார்க்கலாம். வேறு இங்கே காயின் நிறையா இருக்குங்க இந்த இடத்துல. ஏன்னா இது வந்து ஃபுல்லாக ஆற்றுப்பாலம் இதனால இன்னும். ஆனால் வேல்யூ இங்கே பக்கத்தில் காட்டுக்கிட்டு தான் இருக்குது. இப்போ பாரு, ஏன் காட்டலை பாரு.
ம்
ஏய் காட்டுதுடா, ஆனால் இதாக காட்டலை, 19 18 இப்படி காட்டுது.
ம்
அப்படின்னா இந்த காயினுக்காக தான் நம்ம எடுத்திருக்கோம். சரி ஓகே, வேறு எங்கேயா காட்டுதான்னு பார்க்கலாம்.
ம்.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நேரம் சர்ச் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இங்கே சுற்றி வந்து சர்ச் பண்ணோம். ஆனால் எங்களுக்கு கிடைச்சது வந்து நிறைய மெட்டல்ஸ் வந்து கிடைக்கிது. அதாவது ஆணி மாதிரி உள்ளது, அது போக வந்து சின்ன சின்ன டாலர் அந்த மாதிரிலாம் கிடச்சிச்சு. ஸோ ஃபைனலாக எங்களுக்கு கொஞ்சம் ஒர்த்தான ப்ராடக்டாக எடுத்தது இந்த 4 தான் காயினு. இதில் வந்து இது வந்து 1 ரூபா காயினுங்க. ஐயோ ஒன்று கீழே விழுந்துருச்சு. எங்கே விழுந்துச்சு? அந்த இருக்குது. இது வந்து 1 ரூபா காயினு. அது போக வந்து இது 10 ரூபா, 10 ரூபா காயினு. அதுக்கடுத்து இது வந்து ஒரு டாலரு. எடுத்து பார்த்தோம் டாலர் தான், கொக்கி இருக்குது. அது போக இதுதான் எங்களுக்கு கொஞ்சம் ஒர்த்தாக தெரிஞ்சிச்சு. பைசா, அதாவது இது வந்து ஒரு பைசாங்க. இதெல்லாம் நான் இப்போ தான் பார்க்குறேன், உங்களுக்கு தெரியும். ஒரு பைசாவா ஒரு அண்ணாவா? 1 பைசா தாங்க. பாருங்க, இதெல்லாம் நல்லா கழுவிட்டு பார்த்தா தெரியும். பின்னாடி ஒரு குதிரை இருக்குங்க, அதான் ஒரு பைசாங்க, 1 பைசா. 1951 வந்து பார்த்திங்கன்னா வெளியிட்டுற மாதிரி இருக்குது. பரவாயில்லைங்க, எங்களுக்கு கிடைச்சதுல இது ஒர்த்தானது இதுதான் ஒரு 4 இது. அது போக வந்து நாங்கள் ஒவ்வொரு இடமா சர்ச் பண்ணியிருப்போம் பாருங்க, குழி தோண்டி இருப்போம். இந்த இடத்துல என்ன இருக்கும்னு நினைக்கிறீங்க? சின்னதாக ஏதாவது ஆணி மாதிரி உள்ள இதாக கிடச்சிருக்கோம். அப்படியே ஒவ்வொரு இடமா நாங்கள் பண்ணோங்க. கடைசி வந்து எங்களுக்கு கொஞ்சம் ஏமாற்றம் தான். ஆனால் இதில் வந்து கொஞ்சம் பொறுமை அவசியம். மீன் பிடிக்கிற மாதிரி தான் இதுவும். ரொம்ப பொறுமையாக தேடி தேடி எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். இங்கே நான் தோண்டி பார்த்ததுல என்ன இருந்துச்சுன்னு நினைக்கிறீங்க? பாருங்க, இந்த டாய் இது கிடச்சிச்சு. பின்னாடி பேட்டரியோட சேர்ந்து வந்து துரு பிடிச்சிருக்கா, இது காமிச்சிச்சிங்க. தோண்டி எடுக்கிறப்ப இந்த டாய் இது காமிச்சிச்சு. இதெல்லாம் ரொம்ப நேரம் கஷ்டப்பட்டு இங்கே தோண்ட முடியாமல் தோண்டினோம் வா. ஆனால் இந்த மாதிரி தான் கிடைக்கிது. சரி ஓகே, ஆற்றுப்பாலம் இதுதான். ஆனால் பாருங்கள், ஃப்ரெண்டு இன்னும் சர்ச் பண்ணி போய்கிட்டு தான் இருப்பான். அவன் தான் ஆர்வமாக தேடிக்கிட்டு இருந்தான். கிடச்சிச்சா?
சரி ஓகேங்க. ஆனால் இங்கே சுற்றி வந்து கிளைமேட்னா கொஞ்சம் இன்னைக்கு நல்லா இருக்குது. ரொம்ப வெயில் அடிக்கலை, கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காம ஒரு லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்தடுத்து எதுவும் டிஃப்ரெண்டான வீடியோ வேணா சொல்லுங்கள், கண்டிப்பாக வந்து போட்டுடலாம். பயங்கரமாக காற்றடிக்குது. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து ஒரு நல்ல வீடியோட மீட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. ஏய். <laughs>